கொள்முதல் பதிவேடில் நம்ம டேட்டா என்ட்ரி செலக்ட் பண்ணுறோம். அதில் எந்த டேட்டோ அந்த டேட்டை செலக்ட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து test rate, bulk rate, flat rate இருக்குது. அதில் எந்த ரேட் உங்களுக்கு வேணுமோ அந்த ரேட்டை சூஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு பசும்பால் ஆர் எருமை பால், எந்த பால் வேணுமோ அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு காளையார் மாலை செலக்ட் பண்ணிட்டு சம விகிதமில் உங்களுக்கு ஃப்ளாட் ரேட்னா அதில் என்ன டேட்டாஸ் இருக்கோ அந்த வேல்யூவை என்டர் பண்ணிவிட்டு க்ரியேட் டேட்டான்னு கொடுத்துருங்க. இப்போது நம்ம உறுப்பினரில் ஆட் பண்ண மெம்பர்ஸ் வந்து உங்களுக்கு இங்கே டிஸ்பிளே ஆகும். ஸோ இதில் சம விகிதமில் நான் சம விகிதமில் தேர்ட்டி டூ கொடுத்தனால மற்ற எல்லா மெம்பருக்கும் தேர்ட்டி டூன்னு அசைன் ஆயிரும். ஸோ இதில் நான் ஃபஸ்ட்டு கார்த்திங்கிற பேரில் நான் அளவு வந்து நான் என்ட்ரி பண்ணுறேன். தேர்ட்டி டூன்னு வாங்கியிருக்காங்க, தேர்ட்டி டூ லிட்டர் வாங்கியிருக்காங்க காலை. நெக்ஸ்ட் வந்து தொகையில் வந்து கால்குலேட் ஆகி உங்களுக்கு வரும். கிளிக் கொடுத்துட்டீங்க அப்படின்னா டேட்டா வந்து உங்களுக்கு என்ட்ரி ஆகி சேவ் ஆயிரும். நெக்ஸ்ட்டு பேக் வந்து அந்த டேட்டை செலக்ட் பண்ணிக்கோங்க. எந்த டேட்டை என்ட்ரா பண்ணீங்கன்னு ஃப்ரம் டேட் டு டேட், எந்த தேதியிலேருந்து எந்த தேதி வரைக்கும் செலக்ட் பண்ணிவிட்டு தேதி வாரி தேடல் கொடுத்தீங்கன்னா நீங்கள் என்ட்ரி பண்ண டேட்டா உங்களுக்கு கீழே டிஸ்பிளே ஆகும். நெக்ஸ்ட்டு அறிக்கை செலக்ட் பண்ணுறோம். ஸோ என்ட்ரி போட்ட டேட்டா உங்களுக்கு ரிப்போர்ட்டில் ஜென்ரேட் ஆகி உங்களுக்கு பிரிண்ட் ஆகிருக்கும்.